கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு வச்சு செருப்பால உன்னை அடிப்பேன், அறிவில்லையாடா உனக்கு? கலைஞர் கேட்டார். விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு பிள்ளையா இருக்கிறார், அதுக்கு மேல வளர மாட்டார். தர்மபுரியில் வந்து பேசிட்டு போறார். என்னுடைய தந்தை முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க சட்ட போராட்டம் நடத்துறாராம். ஏயா, உனக்கும் சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உனக்கு சட்ட போராட்டம், அது முதலமைச்சர் எதுக்கு சட்ட போராட்டம் நடத்தணும்? நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன் பிறகு உனக்கு என்ன சட்ட போராட்டம்? அதுக்கு பிறகு என்ன சட்டம் போராட்டம்? நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? தரவுகள் எங்க இருக்கு? தரவுகள் கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும்டா சொல்றேன். அவனுக்கு கூட தெரியுது, முதலமைச்சருக்கு தெரியல. இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த விளையாட்டு பிள்ளைக்கு தெரியலையே. இன்னைக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகியும் டவுன்லோட் பண்றாங்களாம் ரெண்டு வருஷமா கம்ப்யூட்டர்ல இருந்து. படுபாவீங்களா நீங்க? எப்படிடா தூங்குறீங்கன்னு தெரியல. தேர்தல் வந்ததுன்னா தலித்தை பத்தி ஞாபகம் வரும், தாழ்த்தப்பட்ட மக்கள் பத்தி ஞாபகம் வரும். தேர்தல் வந்தாதான். ஏன் மாமன்னன் படத்தில் நடிச்சா போதுமா? பட்டியலின மக்களுக்கு நீ மரியாதை கொடுக்க வேணாமா? ஏன் இந்த தொகுதியில நிக்கிற ரவிக்குமார் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, நான் கேட்கிறேன், எங்களுக்கு பொது தொகுதி ஒண்ணு வேணும்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, உங்களுக்கு எல்லாம் நான் தலித்துக்கெல்லாம் நான் பொது தொகுதி கொடுக்க மாட்டேன், நான் ரிசர்வ் தொகுதி தான் நான் கொடுப்பேன்னு சொல்ற முதலமைச்சர் நீ. நீங்க வந்து பட்டியலின மக்களுக்கு நீ செஞ்சிட்டீங்களா? நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க உண்மையிலே அவங்களுக்கு நீதி வழங்கி சமூக நீதி வழங்கி கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மத்த எந்த கட்சியும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன். ஆனா நமக்கு பேர் என்ன? அவங்களுக்கு சண்டை, நமக்கு சண்டை. அந்த சண்டையை மூட்டி விடுத்து யாரு? திமுக, அண்ணா திமுக. தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர்கள். அந்த ரெண்டு துணை முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு துணை முதலமைச்சர். நாங்க வாக்குறுதி கொடுத்தோம். உங்களால கொடுக்க முடியுமாயா? தமிழ்நாட்டில் எந்த கட்சியால கொடுக்க முடியுமாயா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார்கள். ஒரு வேட்பாளரை தேர்வு செய்தார்கள், ரவிக்குமார் அவர், விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த. அவர் யாராவது பாத்தீங்களா? அவர் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காரு அந்த பகுதிக்கு, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு. இந்த மண்ணுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அவருக்கு. ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விழுப்புரம் இன்னைக்கு அதே நிலையில் தான் இருக்கிறது. ஏதா ஒரு சின்ன துரும்பு, ஒரு முன்னேற்றம். மீண்டும் அவர் போட்டியிடுகின்றார், மீண்டும் அவர் போட்டியிடுகின்றார். என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒருவர் இந்த தொகுதிக்கு வராமலே, இந்த தொகுதி மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் மீண்டும் போட்டியிடுகின்றார் என்றால் அவருக்கு உறுதியாக டெபாசிட் இழக்கப்படுவார்.
முரளி சங்கர் இங்கே குறைந்தது இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றாக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், காலத்தின் கட்டாயம். இது சமூக நீதி மண். இது தியாகிகள் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தியாகிகள் உயிர் நீத்த மண், ரத்தம் சிந்திய மண் இந்த மண், புனித மண் இந்த மண். சமூக நீதி என்றால் என்ன? அதற்கு மறுபெயர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். வேறு யாருக்கும் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. இந்த இரு கட்சிகளும் நம்மை ஏமாற்றி விட்டார்கள். நான் சொல்வது, பழி சொல்வது திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, இரு கட்சிகளும் நமக்கு ஏமா நம்மை ஏமாற்றி விட்டார்கள். நமக்கு இடஒதுக்கீடு தருகின்றேன் என்று சொல்லி எல்லாம் இரு கட்சியிலும் ஏமாற்றி விட்டார்கள். இப்பொழுது விழுப்புரத்திற்கு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வர இருக்கின்றார். ரெண்டு பேரையும் நான் சொல்றேன். நான் இந்த சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். படிப்பறிவு இல்லை, வேலை வாய்ப்பு கிடையாது, முன்னேற்றம் கிடையாது, தொழிலும் கிடையாது, எல்லாம் விவசாயம் தான். வானமாந்த பூமி விவசாயம். அந்த விவசாயத்துல கூலி தொழில். அப்படி இருக்கின்ற சமுதாயத்திற்கு கல்வி கிடைக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க அது நமக்கு எவ்வளவு காலமாக நாம் போராடி வருகின்றோம். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். எதற்கு? இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுப்பா, இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் படிக்க வைங்கப்பா, படிச்சு வேலைக்கு போனா அமைதியா நல்லா வளர்ச்சி அடைவாங்க. அதுதான், வேற என்ன காரணம்? இது ஓட்டுக்காகவோ தேர்தலுக்காகவோ அரசியலுக்காகவோ செய்யல. இதெல்லாம் நீங்க முன்னுக்கு வர வேண்டும் அந்த நோக்கத்திலே தான். அதிலே தான் தொடங்கியது இந்த மண்ணிலே தொடங்கிய நம்முடைய போராட்டங்கள். திமுக கேட்டா இப்ப சமீபத்தில் தர்மபுரிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் விளையாட்டு புள்ளாவே இருக்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு பிள்ளையா இருக்கிறார், அதுக்கு மேல வளர மாட்டார். தர்மபுரியில் வந்து பேசிட்டு போறார், என்னுடைய தந்தை முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க சட்ட போராட்டம் நடத்துறாராம். ஏயா, உனக்கும் சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உனக்கு சட்ட போராட்டம், அது முதலமைச்சர் எதுக்கு சட்ட போராட்டம் நடத்தணும்? கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். கையெழுத்து போடுற அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து நீங்கள் அதை நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன் பிறகு உனக்கு என்ன சட்ட போராட்டம்?
அதுக்கு பிறகு என்ன சட்டம்? போராட்டம். நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? தரவுகள் எங்க இருக்கு? தரவுகள் கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும்டா சொல்றேன். அவனுக்கு கூட தெரியுது, முதலமைச்சருக்கு தெரியல. இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த விளையாட்டு பிள்ளைக்கு தெரியலையே, தெரியல. ஒரு மணி நேரம் ஆகும். கம்ப்யூட்டர்ல தரவுகள் டேட்டா இருக்கு. அந்த டேட்டா டவுன்லோட் பண்றதுக்கு நான் முதலமைச்சரா இருந்தேன்னா ஒரு மணி நேரத்துல நான் கையெழுத்து போடுவேன் நான். அவ்வளவுதான். இவங்க இவங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இன்னைக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகியும் டவுன்லோட் பண்றாங்களாம் ரெண்டு வருஷமா கம்ப்யூட்டர்ல இருந்து. படுபாவீங்களா நீங்க? எப்படிடா தூங்குறீங்கன்னு தெரியல. ரெண்டு வருஷமா டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்களாம் தரவுகளை. யார் யார் ஏமாத்துறீங்க நீங்க? உங்களுக்கு தேர்தல் வந்ததுன்னா வன்னியர் பத்தி ஞாபகம் வரும், தேர்தல் வந்ததுன்னா தலித்தை பத்தி ஞாபகம் வரும், தாழ்த்தப்பட்ட மக்கள் பத்தி ஞாபகம் வரும். தேர்தல் வந்தாதான். ஏன் மாமன்னன் படத்தில் நடிச்சா போதுமா? பட்டியலின மக்களுக்கு நீ மரியாதை கொடுக்க வேணாமா? தெரிஞ்சாதானே நீ மரியாதை கொடுப்ப. இது சினிமா இல்ல, இது எங்களுடைய வாழ்க்கையா இதெல்லாம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எங்க ஐயா தானையா. இது எங்கேயாவது ஒரு மேடை போடு நான் வரேன், நானு பேச முடியுமா உங்களால? ஏன் இந்த தொகுதியில நிக்கிற ரவிக்குமார் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவங்க எங்களுக்கு பொது தொகுதி ஒண்ணு வேணும்னு கேட்டாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு எல்லாம் நான் தலித்துக்கெல்லாம் நான் பொது தொகுதி கொடுக்க மாட்டேன், நான் ரிசர்வ் தொகுதி தான் நான் கொடுப்பேன்னு சொல்ற முதலமைச்சர் நீ. நீங்க வந்து பட்டியலின மக்களுக்கு நீ செஞ்சிட்டீங்களா? நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க எங்க கிட்ட பட்டியலை கேளுங்க. எங்க கட்சிக்கு முதல் முதல் கிடைச்ச அமைச்சர் பதவி தலித் எழில்மலை தலித்து கொடுத்தையா. எங்க கட்சி கிடைத்த இரண்டாவது அமைச்சர் பதவி பொன்னுசாமியின் தலித்து கொடுத்தையா எங்களுக்கு. எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் யாரு? எங்க கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குதையா? எங்க கட்சியின் அரசியல் அமைப்புல எங்க கட்சி பொதுச் செயலாளர் யாரு போடணும்? பட்டியலினத்தை சார்ந்தவர் தான் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிக்கும் அப்படி இருக்க இல்லையே. இது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எங்க ஐயா அவர்கள் அமைத்தார் எங்க கட்சியினுடைய அரசியல் சாசனத்தை.
இப்படி உண்மையிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு, பட்டியல் மக்களுக்கு உண்மையிலே அவங்களுக்கு நீதி வழங்கி, சமூக நீதி வழங்கி கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மத்த எந்த கட்சியும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன். ஆனா நமக்கு பேர் என்ன? அவங்களுக்கு சண்டை, நமக்கு சண்டை. அந்த சண்டையை மூட்டி விடுறது யாரு? திமுக, அண்ணா திமுக. அதுல ரெண்டு பேரும் பிஹெச்டி படிச்சிருக்கிறாங்க. அதுல அதிக பிஹெச்டி திமுக. எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் திண்டிவனத்துல அப்ப படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தது. அந்த எலெக்ஷன்ல அங்க அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு திடீர்னு ராத்திரில ஒருத்தன் எவனோ செருப்பு மாலை போட்டான். போட்ட உடனே அங்க ஒரே பரபரப்பு, அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கிச்சு, ராத்திரியில இருந்து அடிச்சுக்கிச்சு, கலவரம், அங்க பிரச்சனை, இங்க எதுக்கு தேர்தல் நேரத்துல. உடனே யாரை பிடிச்சாங்கன்னு பார்த்தா எப்போ ஏதோ ஒன்னு அந்த செருப்பு போடுற மாலை போடணும்னு புடிச்சிட்டாங்க. புடிச்ச பார்த்தா அந்த செருப்பு மாலை போடுறன்னு அமிச்சது யார் தெரியுமா? அதோ நம்ம ஒரு ஏஜி சம்ப சொன்ன ஒரு குடிகாரங்க சுத்திட்டு இருக்காப்புல, நம்ம ஐயாவை ஒருமையில பேசிட்டு இருக்காரு பொன்முடி. இது உடனே ஆனா கலைஞருக்கு தெரிஞ்சுது. கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு வச்சு செருப்பால உன்னை அடிப்ப, அறிவில்லையாடா உனக்கு? கலைஞர் கேட்டார். ஆனா நான் இது வேற மேடை, ஏன்பா இது எலெக்ஷன் மேடை, இது நான் மாட்டம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன், நான் இப்பெல்லாம் பேச மாட்டேன். நான் ஏன் எல்லாம் என் மண்ணு, இது என் மண்ணு, என் மண்ணுல வந்து பேசினா எனக்கு வேற மாதிரி பேச தோணுது எனக்கு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவேன். இதை நடந்தது உள்ள உள்ள எல்லா சமாச்சாரம் வெளியில கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நாரி போயிடும். மயிறு இழையில ஜெயிலுக்குள்ள போகாம தப்பிச்சிட்டார். நான் ஏய் ஜெயராஜ் ஏன் என்ன பாக்குற அப்படி அப்படிலாம் பேச மாட்டேன். பெயில தான் இருக்காரு இன்னும். என்னைக்காவது பெயில் கேன்சல் ஆச்சுன்னா உள்ள போயிடுவார். எங்க ஐயா பத்தி ஒருமையில பேசுற அவனுக்கு என்ன ஆச்சு அவனுக்கு? ஏன் அமைச்சர் தானே நீ? பத்து நாளுக்கு முன்பு சேலத்துல இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரா வந்து மேடையில வந்து எங்க ஐயா கையை பிடிச்சி, எங்க ஐயாவை கட்டி பிடிச்சி, எங்க ஐயா ஷால் போட்டு இருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேடையில பேசுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவிலே மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார்கள். ஐயாவுடைய அனுபவம், anbumani ramadoss திறமை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள். நீ தேர்தல் பிரச்சாரம் தள்ளாடிட்டு நீ ஐயா ஒருமையில பேசிட்டு இருக்க, என்ன நடக்குது எல்லாம் எனக்கு தெரியாதம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
நான் கேட்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அதாவது நாங்க எங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அப்ப போட்டியிட்டோம். அப்ப வாக்குறுதி என்ன கொடுத்தோம்? தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர்கள். அந்த ரெண்டு துணை முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு துணை முதலமைச்சர் நாங்க வாக்குறுதி கொடுத்தோம். உங்களால கொடுக்க முடியுமாயா? தமிழ்நாட்டில் எந்த கட்சியால கொடுக்க முடியுமாயா? நாங்க கொடுக்கிறோம். நான் கொடுக்கறது மட்டும் இல்ல, செஞ்சு காமிச்சிருக்கிறோம். நாங்க முதல் முதல் அமைச்சர் யாரு கொடுத்திருக்கோம்? தலித் ஏழ்மலை கொடுத்திருக்கிறோம். திமுக பாரம்பரியம் பாரம்பரியம் சொல்லிட்டு இருக்கிறிய, எப்பயா நீ மத்தியில் அமைச்சர் நீ தலித்துக்கு கொடுத்த? நீ திமுக கேட்கிறேன், நீங்க தலித்துக்கு மத்தியில அமைச்சர் எப்ப கொடுத்தீங்க? நாங்க கொடுத்த பிறகுதான் நீங்க கொடுக்குறீங்க. உங்க கட்சி தொடங்கி எப்ப எவ்வளவு நாள் ஆகுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் நீங்க முதல் முதல் தலித் சமுதாயத்துக்கு மத்திய அமைச்சரவை பதவி நீங்க கொடுக்குறீங்க. நாங்க ஒரு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டோம். அப்போ என்னமோ பாட்டாளி மச்சினா இவங்க சண்டை போடுவாங்க, அடிச்சுப்பாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னா என்னையா? எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நாங்க, எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நம்ம. இது சரியான நேரம், இது சரியான நேரம். இந்த தேர்தல் சிந்தித்து பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்றால், இன்னொன்னு கேட்கிறேன், திமுக கேட்கிறேன் நானு. இப்ப நீங்க முப்பத்தி நாலு அமைச்சர்கள் திமுக இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் வரும். புரோட்டோகால்ல முதல் இருப்பது முதல் அமைச்சர் புரோட்டோகால், ரெண்டாவது புரோட்டோகால்னா துரைமுருகன். அப்படின்னா புரோட்டோகால் படி முப்பத்தி நாலு அமைச்சர்கள். அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல புரோட்டோகால் படி கடைசி நாலு அமைச்சர்கள்ல மூணு அமைச்சர்கள் யார் தெரியுமா? யாரு? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். முப்பதாவது புரோட்டோகால், முப்பதாவது அமைச்சர் புரோட்டோகால் யாரு? கணேசன், சி வி கணேசன். அவரு சி வி கணேசன் சிதம்பரத்தில் இருக்கார். அவர் தான் முப்பதாவது, முப்பத்தி நாலு அமைச்சர்கள் முப்பதாவது அமைச்சர் புரோட்டோகால் அவர் சி வி கணேசன். முப்பத்தி மூணாவது யார் தெரியுமா? என்ன வந்து மதிவேந்தன். முப்பத்தி மூணாவது மதிவேந்தன். முப்பத்தி நாலாவது கயல்விழி, கயல்விழி செல்வராஜ். அப்போ இதுதான் நீ தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கொடுக்கிற மரியாதை? அதெல்லாம் இதான் மரியாதை உங்க மரியாதை. வேங்கவையெல்லாம் எங்களுக்கு பேச தெரியும், பேசிக்கிட்டே இருப்போம். தேர்தல் வந்ததுன்னா நாங்க நாடகம் ஆடுவாங்க, அப்பாவும் பிள்ளையும் நாடகம் ஆடிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் தொடர்ந்து ஆடிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க உண்மையா, நாங்க உணர்வுபூர்வமா நாங்க அரசியல் செய்கின்றோம். தான் நீ கத்துக்க. இந்த பக்கம் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி இங்க சி வி சண்முகம் அவர் குச்சிட்டு இருக்காரு. இப்போ அதெல்லாம் தெரிஞ்சு இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு எல்லாம். பாத்துக்கலாம், பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். போதும்பா, இவங்க எல்லாம் ஆட்சியை கொடுத்து இவங்களை காவடி தூக்கிட்டு இவங்களை தோல்ல சுமந்ததெல்லாம் போதும் இல்ல. அதனாலதான் வெறுப்புல இருக்கிறேன் நான், வெறுப்புல இருக்கிறேன். அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள்.